ரஷ்யா உக்ரைன் போர்ல கூட பாதிக்கப்பட்டவர்களை அழைச்சிட்டு வரும்போது இதே கேடுகட்ட பாகிஸ்தானும், பிச்சைக்கார நாடா இருக்கக்கூடிய பாகிஸ்தானும், மதவெறியின் உச்சத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷிகளும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பாரத தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு தான் தான் உயிரை பார்த்து பாதுகாத்துட்டு ஓடி வந்தாங்க. இப்ப இந்த தம்பியை அடிச்சு கொன்னு மரத்துல கட்டி தொங்க விட்டு எரிக்கிறாங்கன்னா இங்க எங்க மனித மனித உரிமை, இந்த மயிர் உரிமையெல்லாம் பேசக்கூடிய நீங்க வந்து இஸ்ரேல் பாருங்க, காசால பிரச்சனை அப்படின்னு சொல்லி இங்க ஆர்ப்பாட்டம் பண்றான். நான் என்ன கேட்கிறேன், பங்களாதேஷுக்காக இந்த ஓட்டு பொறுக்கிகள், எச்சிலை நாய் போன்று ஓட்டுக்காக அலையும் இந்த கும்பல், அந்த பிச்சையில வயிறு வளர்க்கிற கும்பல் நம்முடைய சகோதரனை அடிச்சு கொல்றான். ஃபால்டாயில்னு சொல்றாங்க. அவர் ஏன் ஃபால்டாயில் அப்படின்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ட்ரிபிள் என் அப்படிங்கிறாங்க, என் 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 அப்படிங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. தாமரை இன்னும் பெருக வேண்டும் அப்படின்னு அவர் போற போக்குல சொன்னதுக்கு இந்த அல்லேலியா பாபு என்ன சொன்னாரு, நான் அவர் மேல நடவடிக்கை எடுப்பேன். இப்ப என்ன பண்ணோம், அந்த பாதிரியார் மேல அல்லேலியா பாபு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அந்த பையன் வந்து காரியம் செய்யறதுக்காக மொட்டை அடிச்சு அவன் அந்த வேட்டி கட்டி போகும்போது என்ன அறியாம எனக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இது பண்ணியிருந்தோம். அந்த அளவுக்கு ஒரு இருதயமே அற்று போன இவங்களுடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு பதவி வெறி. ஏன் இந்த பதவி வெறின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிமிஷம் இருங்க, தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் பிரச்சார பிரிவு இணை அமைப்பாளர் திரு ஓமம்புலியூர் ஜெயராமன் அவர்கள். வணக்கம் சார். பங்களாதேஷ்ல பார்க்குறோம், ஹிந்து அப்படின்றதுனாலையும் எல்லா மதமும் எனக்கு ஒண்ணுதான் அப்படின்ற சொன்ன திபு சந்திரதாஸ் அப்படின்றவரை வந்து கொன்னு கட்டி எரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு இந்தியால வந்து இந்தியா கவர்மெண்ட்டும் சரி, இந்தியால இருக்க மக்களும் சரி, காசாக்கோ இதுக்கெல்லாமோ குரல் கொடுத்த மக்கள் யாருமே வந்து இன்னைக்கு பங்களாதேஷ்ல ஹிந்து அப்படின்றதுனால குரல் கொடுக்கலையா, இல்ல பங்களாதேஷ்ன்றதுனால குரல் கொடுக்கலையா? அதுக்கு
ரெண்டுமே, அதாவது இதில் ரொம்ப முக்கியமானதான் ஒரு ஹிந்து. பங்களாதேஷ்லேயே இஸ்லாமிய அடிப்படைவாதிகள்னால இன்னொரு இஸ்லாமிய அடிப்படைவாதியை நீங்கள் வந்து அவங்க நார்மல் இஸ்லாமியனாக இருந்தால் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம ஊரில் நிறையா முஸ்லீம்ஸ் இருக்காங்க, வேலூர் இப்ராஹிம் இருக்கார், அக்கா ஃபாத்திமா அலி இருக்காங்க, இன்னொரு அட்வொகேட் ஒருத்தர் யூடியூப்லாம் பேசுவார், சௌக்கத் அலி.
சவுக்கத்தில். ம்.
இந்த மாதிரி நல்ல இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை வந்தால் இவங்க குரல் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இவங்க யார் யாருக்கெல்லாம் குரல் கொடுப்பாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆளூர் ஷானவாஸ், அதுக்கப்புறம் இந்த ஜெயினுல் ஆபுதீன், அப்புறம் முஸ்லீம்கள் பணத்தையே திருடி உண்டு கொழுத்து இன்றைக்கி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஜவஹருல்லா. நான் சொல்லலை, அது கோர்ட் அவருக்கு கன்விக்ட் பண்ணியிருக்கவரை ஜவஹருல்லா.
பழனி பாபா, அப்புறம் கோயம்புத்தூர்ல குண்டு வச்சு நூற்றுக்கணக்கானவர்களை கொன்று குவித்த பாஷா, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இவங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்த இண்டி கூட்டணின்னு சொல்லக்கூடிய ஓட்டு பொறுக்கி கூட்டம் அவங்கள ஆதரிக்கும். இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த பாரத நாட்டுக்குள்ள காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு தேசிய பிரச்சனையாகவும் ஒரு தேசிய இனமாகவும் இருக்கக்கூடிய பரந்துபட்ட பாரதத்தில் இருக்கக்கூடிய இந்து சமுதாயம் மட்டுமல்லாது அனைத்து சமுதாயத்தினையும் அரவணைக்கும் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி உள்ளது. இஸ்லாமியருக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ பிரச்சனைனா எல்லா கட்சியும் குரல் கொடுக்கும், பிஜேபியும் பேசும். இஸ்லாமியருக்கு இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைன்னா எல்லா கட்சியும் பேசும், பிஜேபியும் பேசும். கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனைனா எல்லா கட்சியும் பேசும், பிஜேபியும் பேசும். ஆனால் இந்துக்களுக்கு பிரச்சனைனா பிஜேபி மட்டுமே தான் பேசும். அது பாரத நாட்டுக்குள்ள மட்டும் இல்லை, இலங்கையில் பாதிக்கப்பட்ட பூர்வகுடி இந்துக்களுக்கு பிரச்சனை வந்து வரும்போதும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு மறுவாழ்வுக்காக அங்கே நாற்பதாயிரம் வீடுகளை கட்டி கொடுத்து பிரதமர் மோடி தலைமையில தான் எல்லா வேலைகளும் நடந்து நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போரில் கூட பாதிக்கப்பட்டவர்களை அழைச்சிட்டு வரும்போது இதே கேடுகட்ட பாகிஸ்தானும் பிச்சைக்கார நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானும் மதவெறியின் உச்சத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷிகளும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பாரத தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு தான் தான் உயிரை பார்த்து பாதுகாத்துட்டு ஓடி வந்தானுங்க.
ம்.
அது வரலாறு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், பார்க்குறவங்களுக்கும் தெரியும். ஆனால் அந்த ஊரில் பாருங்க, போன வருஷம் அந்த பிரச்சனைகள் வந்தபோது, கலவரம் வந்தபோது, ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு ஓடி வந்து பாரத நாட்டில் தஞ்சம் அடைஞ்ச போது அங்கே அந்த ஜனங்களுக்கு சோறு போட்ட இஸ்கானை சேர்ந்த ஒரு சாமியாரை அடிச்சே கொன்னாங்க.
ஆமா. சின்மய்தாஸ்.
இந்த கொடும் கூட்டம், கேடுகட்ட கூட்டம் அடிச்சே கொன்னது. இப்போ இந்த தம்பியை அடிச்சு கொன்னு மரத்துல கட்டி தொங்க விட்டு எரிக்கிறாங்கன்னா இங்க எங்க மனித மனித உரிமை, இந்த மயிர் உரிமையெல்லாம் பேசக்கூடிய, நான் சொல்ற வார்த்தை வந்து கடுமையான வார்த்தை அப்படின்னு நினைச்சாங்கன்னா நினைச்சுக்கிட்டோம். ஏன்னா துருக்கிக்கு துருக்கியில பிரச்சனைனா இங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறான். கும்பகோணத்துல இடி இடிச்சா ஏன்டா கொட்டையூர்ல கொடை பிடிக்கிறேம்பாங்க. கும்பகோணத்துக்கும் கொட்டையூருக்கும் எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஏன்டா எட்டு கிலோமீட்டர் முன்னாடி ஏன்டா கொடை பிடிக்கிறேங்கிற மாதிரி இங்க வந்து துருக்கியில பிரச்சனைனா இங்க ஆர்ப்பாட்டம் பண்றான். ரெண்டு இஸ்லாமிய நாடுக்குள்ள அடிச்சுட்டு சாகும் போது கூட இங்க ஆர்ப்பாட்டம் பண்றான். நீங்க வந்து இஸ்ரேல் பாருங்க, காசால பிரச்சனை அப்படின்னு சொல்லி இங்க ஆர்ப்பாட்டம் பண்றான். நான் என்ன கேட்கிறேன், பங்களாதேஷுக்காக இந்த ஓட்டு பொறுக்கிகள், எச்சிலை நாய் போன்று ஓட்டுக்காக அலையும் இந்த கும்பல் கேஸ் போட்டா போட்டோம் தாராளமா, I am prepare to face it. ஏன்னா ஒரே ஒரு நாள் மனித உரிமையை பத்தி இவங்க என்னைக்காவது பேசுற வாய்க்கிழிய பேசுறவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து இங்கே இருபத்தி நாலு கூட்டமைப்பு இஸ்லாமிய கூட்டமைப்பு இருக்கு. நாங்கள் இங்கே நிம்மதியாக வாழறோம், தாழ தாயா பிள்ளையா வாழறோம், மாமா மச்சானா வாழறோம் அப்படின்னு சொல்கிறவங்க குறைஞ்சபட்சம் அவங்களுடைய இயக்கத்து சார்பாக ஒரு அழுத்தம் கொடுக்கலாம் இல்லையா? ஒரு தேசிய அளவிலையாவது இவங்க அழுத்தம் கொடுக்கலாம் இல்லையா? சாதாரணமான ஒரு பிரச்சனைக்கு, ஒரு ரெண்டு பேருக்குள்ள அக்கம் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிரச்சனைக்கு ஒரு மத பிரச்சனையா உருவாக்கி வெட்டிட்டான் கொன்னுட்டான் அப்படின்லாம் இங்கே வந்து பூதாகரமாக ஒரு நரேட்டிவ் செட் பண்ற கும்பல் ஒரு இவங்கெல்லாம் மனித உரிமையை பேசுறதுக்கு இவங்களுக்கெல்லாம் வாய் இருக்காங்கிறது தான். ஏன்னா பங்களாதேஷ்ங்கிற நாடே இந்த பாரத நாடு போட்ட ஒரு பிச்சை. அந்த பிச்சையில வயிறு வளர்க்கிற கும்பல் நம்முடைய சகோதரனை அடிச்சு கொல்றான். அந்த நாட்டில் சுதந்திரம் அடைந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபதுகளில் எழுபத்தி ஒண்ணுல அந்த நாட்டை பிரித்து கொடுக்கும்போது வங்கதேசத்தை பா மேற்கு பாகிஸ்தானாக இருந்த வங்கதேசத்தை இந்திரா காந்தி படையெடுத்து பிரித்து கொடுத்த போது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பது சதவீத இந்துக்கள் அந்த நாட்டில் இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு இருக்கிறது அஞ்சு சதவீத இந்துக்கள் கூட கிடையாது. அப்ப எங்க போனாங்க மீதி இந்துக்கள்லாம்? ஒன்று கன்வெர்ட் ஆகிட்டாங்க, ஃபோர்ஸ்ஃபுல் கன்வர்ஷன். இல்லைன்னா அடித்து கொல்லப்பட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஒருத்தனுடைய பூர்வ குடிகளை வெளியேற்றி நீங்கள் அடித்து துன்புறுத்துறீங்கன்னா நீங்கள் அப்புறம் மனிதநேயம் பேசுறதுக்கு நீங்கள் யாரு?
ம்.
அமைதி மார்க்கம்னு நீங்கள் சொல்றீங்களே, அமைதி அமைதியை உண்மையாகவே நீங்கள் அமைதி மார்க்கத்தவர்கள் என்றால் நீங்கள் யாராவது ஒருத்தன் வெளியில வந்து பேசியிருக்கணுமா இல்லையா? ஏன் பேசலை? இன்னைக்கு ஒரு கோடி இந்துக்கள் கூட அந்த நாட்டில் இல்லை. இன்னைக்கு அவனுடைய அந்த ஒரு கோடி இந்துக்களுடைய கதி என்ன? ஏன் அதை யாரும் பேச மறுக்கிறாங்க? நான் வந்து மரியாதைக்குரிய என்னுடைய தலைவர், என்னுடைய பிரதமர், என்னுடைய உள்துறை அமைச்சர், என்னுடைய கட்சி தலைமை, ஏன்னா என் பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு இந்த நாட்டை ஆளுது. அவங்களுக்கு நான் வேண்டி விரும்பி வைக்கக்கூடிய, பணிவுடன் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னவென்றால், தமிழ் பாரத நாட்டின் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு எளிய தொண்டனாக, ஒரு இந்துவாக, ஒரு தேசியவாதியாக நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், தினசரி வங்கதேசம் நமக்கு ஒன்று ஊடுருவலை வச்சு பிரச்சனை பண்றான், இல்லை எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை வச்சு பிரச்சனை பண்றான், இல்லை நம்ம நாட்டை பற்றி ஒரு விஷம பிரச்சாரம் பண்ணி பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கான், இல்லை அந்த நாட்டுக்குள்ளேருந்து கண்ணாபின்னான்னு பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறான்.
ம்.
பாகிஸ்தானை கூட நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து we are able to show their places.
Okay.
இன்னைக்கு வங்கதேசம் வந்து ஒரு தெருவில் குடிச்சிட்டு திரியிற ரவுடி போன்று, ஒரு பெரிய சண்டியர் போன்று அவர்களுடைய அடாத செயல், அடாவடி செயலை பாரத நாடு கட்டுப்படுத்த வேண்டும். எப்படியாவது கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா அந்த நாட்டை போர் தொடுத்து, எப்படி மேற்கு வங்கம்னு ஒரு மாநிலம் இருக்கின்றதோ அதே போன்று கிழக்கு வங்கமாக அதை போர் தொடுத்து கேப்சர் பண்ணி நம்ம நாட்டின் ஒரு மாநிலமாக அறிவிக்க வேண்டும். நான் சொல்றது அதீத கற்பனை
இல்ல, அதை கேப்சர் பண்ணணும் அப்படின்னா அங்க இருக்கிற மக்கள் அவங்களே தானே இருக்க போறாங்க. அவங்க இந்தியா கூட சேர்ந்தா இந்தியாவுக்கும் ஒரு பாதிப்பு தானே ஏற்படும்.
இருக்கட்டுமே, இல்லை அதை நாம எப்படி டீல் பண்ணுவோம் பண்ணிக்கலாம். காஷ்மீரில் நம்ம பண்ணலையா?
ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி நீங்கள் க இது பண்ணீங்கன்னா இந்த நாட்டில் ரத்த ஆறு ஓடும் அப்படின்னாங்க. ரத்த ஆறு நான் பார்த்ததே இல்லைன்னா மோடி என்ன பண்ணார், ஓடட்டும் பார்த்துப்போம் அப்படின்னு தானே செஞ்சார். தமிழ்நாட்டிலே என்ன சொன்னாங்க, ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி எடுத்துட்டாக்க இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் காணாமல் போயிடுவாங்க, சிஏஏ வந்தால் இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் காணாமல் போயிடுவாங்க. எங்கள் ஊரில் ஒருத்தர் வந்தார் என்னை பார்க்க, ஒரு பாய் ஒருத்தர் வந்தார். ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு சும்மா எல்லாம் இவங்க உங்கள் ஓட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு கிண்டல் அடித்தார். ஏன் சார் இப்படி பண்ணுறீங்கன்னாரு. நான் அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். குடியுரிமை சட்டம் வந்தது, திருத்த சட்டம் வந்தது, அப்போ வந்து உங்கள் ஜமாத்தில் என்ன சொன்னாங்க, உங்கள் மசூதியில் என்ன சொன்னாங்கன்னு அவர் முழிச்சார். பரவாயில்ல நீங்கள் சொல்லுங்கங்கும் போது, இல்லை நம்மளெல்லாம் நாடு கடத்திட போகிறாங்க, நம்மளாம் இந்த ஊரில் இனிமேல் இருக்க முடியாது, இந்த பகுதியை விட்டே கிளப்பி நம்மளை கொண்டு போய் அகதிகள் முகாமில் போட்டு போகிறாங்க சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு? அஞ்சாறு வருஷம் ஆச்சு. இப்போ யாராவது ஒரே ஒரு ஆள் போனாங்களா? இல்லை இல்லை, இங்கே தானே இருக்கீங்க. இப்போ வா இதுலேயும் செத்தவனை தான் எடுக்க போகிறாங்க, இல்லாதவனை தான் எடுக்க போகிறாங்க, உங்கள் ஓட்டை எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம தாயா பிள்ளையா தான் நாம் பார்க்குறோம். நாம் அவங்கள ஒன்றா தான் ட்ரீட் பண்ணுறோம். ஆனால் இவங்க இந்த பாகிஸ்தான் போன்ற நாடுகள், வங்கதேசம் போன்ற நாடுகள், அந்த நாடுகளுக்கு கைக்கூலியாக இங்கே திரியக்கூடிய கேடுகட்டவர்கள் இவங்கெல்லாம் ஓட்டு பொறுக்கிய அரசியல்வாதிகள். அதை பற்றி வாயே துறக்காம அவங்க இது பண்ணுறாங்க. அந்த பிரச்சாரத்தெல்லாம் எப்படி காஷ்மீர்லேருந்து நம்ம பிரச்சாரத்தை முறியடிச்சோமோ, தமிழ்நாட்டில் எப்படி காலப்போக்கில் முறியடிச்சோமோ, அதே மக்கள் இருந்தால் கூட அந்த மக்களை நம்ம பண்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. சில காலம் நமக்கு அந்த பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஆனால் அந்த நாடை கேப்சர் பண்ணோங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். நான் சொல்கிறது அதீதமாக இருக்குன்னா, வேற ஒரு நாட்டோட இறையாண்மையை நீ கொச்சைப்படுத்தலாமா, அது வந்து வேற ஒரு நாட்டை கேவலப்படுத்துறேன்னு எவனாவது சொன்னான்னா, என்னுடைய உறவுகள், என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் அங்கே அடிக்கும் போது நான் வேடிக்கை பார்த்தேன்னா நான் மனுஷனே கிடையாது. சக மனிதன் பாதிக்கப்படும் போது எப்படி வந்து கோட்டை அமீர் கொல்லப்பட்ட போது நான் என் மனம் பதை பதைத்ததோ, எப்படி திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய பகுத்தறிவு பேசிய அங்கே ஒருவன் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட போது என் மனம் பதை பதைத்ததோ, அதே போலதான் நான் எந்த விஷயத்தையும் நான் பார்க்கிறேன். ஏன்னா எல்லா உயிர்களையும் நேசிக்கணும்னு தான் நம்மளுடைய தர்மமே சொல்லுது. ஆனா நீங்க கொலை பண்றதையே ஒரு வாழ்வியல் முறையாக வங்கதேசத்திலும் பாகிஸ்தானிலும் கை கொண்டால் அவங்க வந்து அவங்களால வந்து இன்னைக்கு இந்துக்கள் இருக்கிறதுனால இந்துக்கள் அடிக்கிறாங்க, கிறிஸ்துவர்கள் இருக்கிற வரைக்கும் கிறிஸ்துவர்கள் அடிப்பாங்க. அப்புறம் என்ன ஆகும், அவங்களுக்கும் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பான். இதுதான் அவங்களுடைய வாழ்வியல் முறையாவே இருக்கு. அதனால தான் சொல்றேன், இவங்க வந்து அடியாத மாடு படியாது. நீங்க பாகிஸ்தான் கூட இன்னைக்கு ஓரளவுக்கு அமுக்கி வாசிக்கிறதுக்கு காரணம், பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர்ல அந்த பகுதியில ஜனநாயக உரிமையை மக்கள் கோர்றாங்க. அதையும் ஒரு மாநிலமா உருவாக்கி நம்ம நாட்டோட சேர்க்கணும். அகண்ட இந்துஸ்தானம்ங்கிறதா நம்முடைய கனவு. அந்த அகண்ட இந்துஸ்தானத்துக்கு முதல் படியாக மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்கள் கிழக்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தானாக இருந்து பாரத நாடு போட்ட பிச்சையில் இந்த நாட்டின் ஒப்பற்ற தலைவியாக திகழ்ந்த இந்திரா காந்தி அம்மையாரால் பாரத நாட்டின் மக்களுடன் அடல் பிகாரி வாஜ்பாய், லால் கிஷன் அத்வானி போன்றவர்களுடைய ஒத்துழைப்புடன் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட வங்கதேசம் என்ற நாடு நமக்கு எதிராகவே சென்றால் நாம அதை வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. அதனால அந்த நாட்டை பாரத நாட்டோட இணைச்சு கிழக்கு பாகிஸ்தான் அறிவிக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது எல்லாமே கட்சிகள் இதை வந்து ஓட்டு அரசியலுக்காக மன் மனிதனோ இல்லை மனித நேயமோ இல்லாத மாதிரியான ஒரு செயல்கள். இப்படி பார்க்கும்போது இங்கே கிறிஸ்மஸ்க்காக கிறிஸ்மஸ் விழா வந்து ஒவ்வொரு கட்சிகளும் எடுத்து நடத்துது. இன்னைக்கு விஜய் அவர்கள் நடத்தியிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் வந்து நடத்தினாங்க. ஸோ அந்த விழால பேசும்போது ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் அவர் வந்து சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவருடைய வாக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எல்லாருமே வந்து திமுகவுடன் நிற்போம் அப்படின்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் வந்து இந்த மதத்தினர் இந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போடுங்க போடணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பன் ஃபாரம்ல கொடுக்குறாரு அப்படின்றத பாக்குறோம் இல்லையா?
இது மத அரசியலையும் ஒரு போலரைஸ் பண்ற வேலையை செய்கிறாங்க. இப்போ இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடன் பிரச்சனையே இல்லைங்கிற ஒரு நிலைமையை கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க மாற்றிட்டு வர்றாங்க.
ம்.
இதில் வந்து தர்கா, நாகூர் தர்கா இருக்கு பாருங்க, அந்த ஊரில் சீராளம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு.
ம்.
அந்த சீராளம்மன் கோவிலுக்கு பூச்சொரிதல் விழா நடக்கும். அதுக்கு சீர்வரிசை இந்து ஜனங்கள் எடுத்துகிட்டு போவாங்க, ஜாதிகளை கடந்து மொழிகளை கடந்து. அங்கே அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் மெயின் ரோடு வழியாக போயிட்டு இருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல இஸ்லாமிய அமைப்புகள் போய் நாகப்பட்டினம் கலெக்டர்கிட்டையும் எஸ்பிக்கிட்டையும் ஒரு மனு கொடுத்தாங்க. நாங்கள் மெஜாரிட்டி ஆயிட்டோம், இந்த தெருவில் பள்ளிவாசல் வந்துருச்சு, அதனால இவங்க இனிமேல் இந்துக்கள் இந்த வழியாக போகக்கூடாதுன்னு சொல்லி போய் மனு கொடுத்தது இதே தமிழ்நாட்டில்.
ம். ம்.
அதே போன்று பெரம்பலூர் மாவட்டத்தில் வேப்பந்தட்டைன்னு இருக்கு, அது பக்கத்தில் வி களத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
வி களத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேருந்து பிரச்சனை.
ம்.
அந்த பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சு நாற்பத்தி ஒம்போதுல என்ன சொல்றாங்க, நாங்கள் சன்னதி தெரு முழுக்க நாங்கள் மெஜாரிட்டி ஆயிட்டோம், தேர் ஓட்டக்கூடாது, கோர்ட்டு உத்தரவிட்டும் ரெண்டு வருஷமாக தான் அந்த பிரச்சனை வந்து ஓரளவுக்கு தீர்க்கப்பட்டு படிப்படியாக தீர்க்கப்பட்டு வருது.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆர்எஸ்எஸோ பிஜேபியோ தமிழ்நாட்டில் இல்லவே இல்லையே, எங்க இருந்து வந்தது பிரச்சனை?
ம்.
அதே போன்று போன மாதம் திண்டுக்கல்ல ஒரு மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம், அன்னதானத்துக்கு நீ வந்து பப்ளிக் கிரவுண்டில் வச்சு கொடுக்கக்கூடாது, ஏன்னா நாங்கள் வந்து ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுறோம் அப்படின்னு நீ சொன்னேன்னா, நான் அடுத்தது நான் ஏட்டிக்கு போட்டி பண்ணா என்ன ஆகும்?
அன்னதானம் ஈஸ்டர் கொண்டாட்டம்.
thiruparakundram மலையில நீ விளக்கேற்ற கூடாது, ஏன்னா அங்க வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு தமிழக அரசு சொல்லுது. ஆனா ஓட்டு பொறுக்கிக்காக என்ன சொல்ற என்ன பண்றாங்க, சந்தனக்கூடுக்கு எல்லா கட்சி தலைவர்களையும் அழைச்சிட்டு போய் சந்தனக்கூடுக்கு போறாங்க.
சந்தனக்கூடு
அப்ப இந்துக்கள் அங்க திரண்டு என்ன சொல்றாங்க, மா மாதர்களும் தாய்மார்களும் திரண்டு என்ன சொல்றாங்க, கோர்ட்டு உத்தரவிட்டும் நீ எனக்கு விளக்கேத்துறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, ஆனா நீ எப்படி இவனை விடலாம்,
அதுவும் நாலு பேருன்னு சொல்லிட்டு பதினெட்டு இருபது பேர் கூட போயிருக்காங்க.
முப்பது பேருக்கு மேல போறான், அது எப்படி அது அப்படின்னு அவங்க போய் சாலை அவங்களும் பண்ணி காவல்துறை கைதும் செய்யுது.
மிக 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 தீவிரமாக இந்து மத வெறுப்பை கைக்கொள்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். நான் கூட அந்த ஃபால்டாயில்னு சொல்றாங்க, அவர் ஏன் ஃபால்டாயில் அப்படின்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ட்ரிபிள் என் அப்படிங்கிறாங்க, என் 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 அப்படிங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. ஒன்று இது ஒரு இதுக்கு வந்து நயன்தாரான்னாங்க, இன்னொரு இதுக்கு வந்து இன்னொரு ஏதோ ஒரு ஆக்ட்ரஸ் பேரை சொன்னாங்க, கார் பந்தயம்லாம் நடத்தினாங்க அப்படிங்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. நான் அடிப்படையில் கிராமத்தாங்கிறதுனால எனக்கு பெருசாக விஷயங்கள் தெரியாதனால நேயர்கள் யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லட்டும். அந்த ட்ரிபிள் எண்ணுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லி அதுவும் துணை முதல்வர் சொல்கிறதா எனக்கு வருத்தமாக இருக்குது. அந்த உள்ளீடு என்ன குறியீடு என்னன்னு எனக்கு தெரியல.
இல்ல யாரோ ஏதோ இருக்கா ஒரு அலிகேஷனோ அக்யூசேஷனோ வைக்கிற மாதிரி பாஜக கட்சி மேலே பலர் மேலேயும் வச்சிருக்காங்க.
அந்த துணை வைங்கன்ற நான் என்ன சொல்றேன், வைங்க, நம்ம பின்ன வைக்காததா? மோடி தமிழ்ல பேசுறதே தடை பண்ற போறாரு அப்படின்னு சொல்லி இவங்க பொருளை கிளப்பினாங்க. மோடி ஜல்லிக்கட்டை மோடி தான் தடை பண்ணாரு, நீட்டை மோடி தான் கொண்டு வந்தாரு, சிஏஏ ஊர்ல இருக்கிற பாய்ங்கள்லாம் பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிட போறாரு. நீங்க சொல்லாத அலிகேஷன்ஸ் தான் என்ன?
இது வந்து ஒரு அபிஷியலான ஒரு அலிகேஷன். ஆனா நீங்க வைக்கிற அலிகேஷன் நம்ம பர்சனல் அலிகேஷனாக இல்லை.
இல்லை எனக்கு தெரியாதுன்ற நான் அதை வந்து அலிகேஷனாவே நான் சொல்லலை. இப்படிலாம் சொல்றாங்க. நான் கிராமத்தான், எனக்கு வந்து பெரிய அளவில் எனக்கு நகரத்தை வாழ்க்கையை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் ஒரு ஏழை விவசாயி, விவசாயி என் மகன், நாங்கள் பரம்பரை பரம்பரையாக எங்கள் தொழில் விவசாயம். அதனால அது எனக்கு பெரிய அளவில் உலக தொடர்பும் இல்லாதனால தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அலிகேஷனாக நான் வைக்கல. ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, நான் அதை அப்படியே ப்ரெசென்ட் பண்ணி என்னன்னு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்னு தான் சொல்கிறேன். எனக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது எனக்கு. அவர் வந்து ஒரு விழாவில் என்ன சொல்கிறாரு, ஒரு தீகா வீரமணிலாம் இருக்கக்கூடிய கூட்டத்தில் நான் வந்து காலரா வை வைரஸ் மாதிரி கால்ரா மாதிரி நான் இந்து ம இதை சனாதன தர்மத்தை ஒழிப்பேன், டெங்கு மாதிரி கொசு மாதிரி ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னார்.
சத்தா சனாதனத்தை ஒழிப்போம்.
ஆனால் அது வந்து அன்னைக்கு ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாருன்னு நம்ம நினைச்சோம். அதை உணர்ச்சி வசப்பட்டு சொல்லலைங்கிறது தான் என்னுடைய தற்போதைய நிலைப்பாடு. நான் அவர் வந்து ஒரு சிறுபிள்ளை, அவர் வந்து ஒரு அவர் ஒரு மைனர், அப்படிதான் அவர் பேசுவார். மைனருங்கிறதோன்னு எடுத்தீங்கன்னா அடுத்த வார்த்தை நான் போகல, அதில் வடிவேலு மாதிரி நான் வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. அவர் வந்து இப்படி தான் இது பண்ணுவார் அப்படின்னு நான் வந்து ஒரு இதாக நினைச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்மஸ் விழாவில் போய் நின்றுட்டு அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவர் அதுதான் ஸ்டார்டிங், நான் ஒரு கிறிஸ்டியன் தான், என் மனைவி கிறிஸ்டியன், சங்கிகளுக்கெல்லாம் வயிறு எரியும்னா அதுக்கப்புறம் பின்னாடியே ஒரு கேனத்தனமாக ஒரு ஹேன்னு சிரிச்சுக்கிட்டு சொன்னார்.
ஆமா, கிறிஸ்டியன் என் மனைவி.
அப்போ கூட நாம் கலைஞர் இருந்தால் எப்படி சொல்லியிருப்பாரு, இப்படிலாம் பண்ணியிருக்க விடமாட்டாரு அப்படின்லாம் சொன்னோம். அதுக்கப்புறம் தான் வந்து சனாதனத்தை அழிப்பேன் ஒழிப்பேன்லாம் பேசினார். நீங்கள் அதோட நீட்சியாக தான் thiruparakundram கோவிலுக்கு உத்தரவிட்டோம் ஸ்டாலின் வந்து உதயநிதி கொடுக்குற அழுத்தத்தினால தான் இப்படி செயல்படுறாருங்கிறது நான் குற்றம் சாட்டல.
எமோஷனல் பிளாக்மெயிலிங்கா இருக்கலாம், பாசத்துக்கு கண்ணு தெரியாது.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. திமுக திக எல்லாமே வந்து பெரியார் அவர்கள் அதாவது கடவுள் மறுப்பு அப்படின்ற கொள்கை தானே. அப்ப இது ஒன்றும் புதுசு கிடையாது. இவ்வளவு வருஷமா பண்றது
அப்போ துர்கா ஸ்டாலினை பூஜை அறை எல்லாம் அவங்க காலி பண்ண வச்சிருக்கணும் இல்லையா?
அது சொல்றாங்க.
ஸ்டாலின் வந்து
தனிப்பட்ட தனிப்பட்ட அவங்களுடைய விருப்பம் அவங்க பண்றாங்க.
அப்ப அந்த அதாவது தனிப்பட்ட துர்கா என்ன வேணா செய்யலாம்.
எங்களுக்கு
ஆனா ஒன்று திரண்டு மக்கள், இந்து மக்கள் thiruparankundramத்துல போய் விளக்கேற்றக்கூடாது, thiruparankundramத்துல சாமி கும்பிட போகக்கூடாது. அண்ணன் தர்ம போராளி ஹெச் ராஜாக்கு நம்முடைய சேனல் வாயிலாக என்னுடைய நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேத்திக்கு அவர் போலீஸ்காரங்களோட தடுப்பை மீறி நீ யார் எனக்கு உத்தரவு போட, என்னுடைய அடிப்படை உரிமையை நீங்க இந்த நாட்டில் பாருங்க, பிஜேபியில் இருக்கிறவங்க இந்துவா இருந்தா ஹெச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் என்ன மாதிரி உங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்க, சாதாரண இந்து கூட, நான் உங்களை மாதிரின்னு சொன்னது உங்களை சங்கியா முத்திரை குத்தல, அவங்கெல்லாம் போய் thiruparankundramத்துல கூட சாமி கும்பிட முடியாது.
புரியுது.
பாயா இருந்தாருன்னு வச்சுங்க, வேலூர் இப்ராஹிமா இருந்தா பள்ளிவாசலுக்கு போவாத, ஒன்று கொன்னுடுவான் அப்படின்னு சொல்லி ஆக மொத்தம் இங்க பிஜேபி காரர்கள், சங் பரிவாரர்கள் ஆர்எஸ்எஸ் கொள்கையையும் சித்தாந்தத்தையும், ஆர்எஸ்எஸ் கொள்கை என்ன, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ன சொன்னாரோ அதை தான் நம்ம கடைபிடிக்கிறோம், அதை தான் ஃபாலோ பண்றோம்.
பள்ளி தொழ விடல.
இந்த தேசியமும் தெய்வீகம் எனது இரண்டு கண்கள், ஒன்றுபட்ட இந்துஸ்தானம், பாரதி சொன்னதை அப்படியே அவர் வழிமொழிந்தார். அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? நீங்க ஒரு தேசியவாதியா அறியப்பட்டால் நீங்க உங்களுக்கு இங்க வேலை கிடையாது, இங்க முழுக்க முழுக்க ஆன்டி ஹிந்து ஃபோர்ஸஸாக தான் இருப்போம் அப்படின்னு ஸ்டாலினை வச்சுக்கிட்டு ஒரு எச்சரிக்கை விடுறாரு. அந்த பாதிரியார் எச்சரிக்கை விடுறாரு. நாம பதிலுக்கு ஒன்றும் இல்லை, அந்த முருகருக்கு வேர்க்கும் அந்த இதுல சிக்கல் சிக்கல் வேல் வாங்கும்போது சூரசம்ஹாரத்தும் போது சிக்கல் இதுல வந்து முருகருக்கு வேர் அந்த வேர்வை துளிகளை அந்த சாமி விக்கிரகத்துல பார்க்க முடியும்.
சூரசம்ஹாரம். ம் சூரசுரகம்
அந்த சிக்கல் கோவில்ல போற போக்குல அந்த கோவில்ல சாமிக்கு தொண்டூழியம் செய்யக்கூடிய அந்த அர்ச்சகர் என்ன பண்றாரு, தாமரை மலர் கடவுளுக்கு பிடித்த மலர், தாமரை சுபிட்சத்தின் அடையாளம், தாமரை இன்னும் பெருக வேண்டும் அப்படின்னு அவர் போற போக்குல சொன்னதுக்கு இந்த அல்லேலியா பாபு என்ன சொன்னாரு, நான் அவர் மேல நடவடிக்கை எடுப்பேன். இப்ப என்ன பண்ணோம், அந்த பாதிரியார் மேல அல்லேலியா பாபு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஏன்னா மதத்தை வச்சு அரசியல் செய்யக்கூடாது. உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்ப நீ பாதிரியார நீ மேடையில வச்சுக்கிட்டு நீ வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஓட்டு போடுவாங்கன்னா, நான் சமீப காலமா அதை திருச்சபை முஸ்லீம் கழகம் தான் சொல்றேன். இப்ப திருச்சபை முஸ்லீம் கழகங்கிறத இந்த பாதிரியார் நிரூபிக்கிறாரு. அதை வந்து என்ட்ராஸ் பண்றதும் தமிழக முதல்வர், எனக்கான முதல்வர், உங்களுக்கான முதல்வர், அனைவருக்கான முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு பார்த்தீங்களா?
போட்டோஷூட் முதல்வர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இது திருச்சபை முஸ்லீம் கழகம்ங்கிறது என்று நான் குற்றம் சாட்டுவதை உறுதிப்படுத்துவது போன்று சொல்றாங்க.
ஆனா உங்களை மாதிரி இப்படி சண்டை போடும்போது இரண்டு கட்சிகள் போறது பூர்ணச்சந்திரன் மாதிரியான உயிர்கள் தானே. ஏன்னா இதுல வைக்கிற குற்றச்சாட்டே அவர் இறந்ததுக்கு காரணமே வந்து ஹிந்து அமைப்புகள் தான். நீங்க போய் அதை இவ்வளவு பெரிய விஷயமாக்கி தடுத்து நிறுத்தி இவ்வளவு பெரிய விஷயமாக்குறனால தான் அந்த ஹிந்து ஒரு மனிதனுடைய மனது புண்பட்டு அவர் உயிர் மாய்த்ததுக்கு காரணமே ஹிந்து அமைப்புகள் தான் அப்படின்ற அக்யூசேஷன் தானே வைக்கிறாங்க.
அதாவதுங்க, இப்போ எங்கள் வீட்டை ஒருத்தன் கொள்ளையடிக்க வரான். எங்கள் வீட்டை வந்து கதவை உடைச்சிக்கிட்டு கொள்ளடிக்க வந்து அவன் எங்கள் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் திருட பார்க்குறான். நீங்களாம் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? நானாக இருந்தால் என்ன பண்ணுவேன்? அவனை எதிர்த்து போராடுவோம். அப்போ என்ன பண்ணுறான், அவன் என்ன கத்தியால் குத்தி கொன்னுடுறான். கத்தியால் குத்தி கொன்னுடுறான். இல்லை நாம் அவனை கத்தியால் குத்தி கொன்னுடுறோம். இல்லை அவன் நம்மளை கத்தியால் குத்த வரும்போது தன்னை கொல்ல வந்த தாய் பசுவையும் கொல்லலாம். பசுமாடை வந்து தாய்க்கு நிகராக வச்சுருக்கோம், கடவுளுக்கு நிகராக பசுமாடை பார்க்குறோம். அந்த பசுமாடே உன்னை கொல்ல வந்தால் கூட நீ அதை கொல்றது வந்து நம்ம தர்மத்துடைய. ஆமாம், அந்த மாதிரி வந்து சட்டமே என்ன சொல்லுது, பாரத நாட்டின் சட்டமே, உன்னை கொல்ல வந்தால் நீ தற்காப்புக்காக கொல்லும்போது அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான், வழக்கு வராதுன்ட்டு.
வழக்கில்
ஏன்னா திருடன் கொல்ல வரான், நான் அவனை தடுக்கும் போது அவன் செத்து போடுறான் செல்ஃப் டிஃபென்ஸுக்காக.
செல்ஃப் டிஃபென்ஸுக்காக
இல்லை அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, இது தப்பு, உன் வீட்டை நீ கொள்ளடிக்க விட்டுருக்கணும், அவன் பாவம் என்ன தெரியும் அவனுக்கு, நீங்கள் அதுக்கு காரணம் அவன் செத்து போனதுக்கு காரணம் நீ அவனை கொள்ளையடிக்க விடாதுதான். அவன் கொள்ளையடிச்சிருந்தான்னா அவன் சந்தோஷமா இருந்திருப்பான். ஒருத்தனுடைய மனதை கொன்று அவனை ஆளை கொன்று ஒருத்தன் சந்தோஷமா இருக்கிறத இந்த குடும்பம் கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு கேடுகட்டத்தனமோ அதை போன்ற கேடுகட்டத்தனம் தான் இந்த விஷயம். இவங்க இந்த செத்துப்போன இந்த பூர்ணச்சந்திரன் இருக்கார் இல்லையா, அடிப்படையில் அவங்க மொத்த குடும்பமே திமுக சார்பு குடும்பம். அதை வந்து அவங்க வந்து அதை யாரும் அதை வந்து ஒழிக்கலை, மறைக்கலை.
அவரே சொல்றார்.
அவரே சொல்றாரு திமுக சார்பு குடும்பம். அவருடைய சகோதரர் என்ன சொல்றாரு, அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, என் பையன் அந்த தீபம் ஏத்தணும்னு நினைச்சான், அந்த தீபம் ஏத்துறதை ஏண்டா தடுத்தீங்க? நான் என்ன கேட்குறேன், ஒருவன் அந்த தீபத்தை தன்னுடைய கலாச்சார பண்பாடு அடையாளத்தின் சின்னமாக பார்க்கிறான். மாலிக் காபூருக்கும் அவுரங்கசீப்புக்கும் இப்படி பேசுற பயல்களுக்கும் இந்த திருச்சபை முஸ்லிம் கழக ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம் நீங்க சொல்லுங்க. என்னுடைய அடிப்படை உரிமை இது, கோர்ட்டு சொல்லியே நீ ஏன் விடல? இதை பாருங்க, அவர் இந்து அமைப்புகள் தான் சொல்லிடுச்சு அப்படின்னா அடுத்தது பாபா சாஹிப் அம்பேத்கரே இந்த பயலை ஏசுவானுங்க. எப்படி நீங்க இது பண்ணலாம், இந்துக்களுக்கே உரிமையே கிடையாதுன்னு எழுதியிருந்தாருன்னு வச்சுங்களேன். அம்பேத்கர் இந்த நாட்டில் இந்துக்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, எப்படி ஈவே ராமசாமியும் கருணாநிதியும் சொல்லுவதுதான் இந்த நாட்டின் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. முஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எண்ணத்திற்கு எந்த முஸ்லீமும் வந்து முன்னாடி போய் போராடல, போய் சட்ட ரீதியாகவும் போராடல, இந்துக்கள் போகக்கூடாதுன்னு சொல்ல. இதை தூண்டி விடுறதே திமுக ஆட்சி தான். நல்லா கவனிச்சு பாருங்க. கோர்ட்டு உத்தரவு போட்ட போது இன்க்ளூடிங் தடா ரஹீம், அடிப்படைவாதி, இஸ்லாமிய அடிப்படைவாதி தடா ரஹீம், அப்புறம் இந்த மகா எச்ச ஜவருல்லா. ஏன்னா எச் ராஜாவை ஜ எச்ச ராஜான்னு சொல்கிறதுனால தான் நான் இதை கவுண்டருக்கு சொல்கிறேன். நான் வந்து எனக்கு வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனை இப்படி சொல்கிறதுனால நான் அவரை மகா எச்ச அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த ஜவருல்லா அவங்க யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்புறம் அந்த ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி போய் மாமிசம் சாப்பிட்டார் பாருங்க முருகன் கோவிலில் கொந்திக்கிட்டு, அவரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. இந்த எதிர்ப்பை உருவாக்கினது யாரு? இந்த திருச்சபை முஸ்லீம் கழகம் தான் உருவாக்கிச்சு. இந்துக்களுக்கு அவர்கள் உரிமையே இருக்கக்கூடாது. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? அடிப்படையான நோக்கத்தை கவனிங்க. இரண்டாம் தர குடிமக்களாக இந்துக்கள் இந்த மா மாநிலத்தில் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு இவங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு, இதற்கு ஜனநாயக ரீதியில எதிர்ப்பு தெரிவித்து போராட போனா கூட நீங்க போராடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது இல்லை. எல்லாரையும் கைது செய்றீங்க, அந்த உள்ளூர் மக்களையும் கைது செய்றீங்க. அப்ப அவன் என்னதான் முடிவுக்கு வருவான்? அவனுடைய செயலை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. உண்மையிலேயே வாழ்ந்து போராடி இருக்க வேண்டும். எனக்கு வேற ஒரு கருத்து இருக்கு. பேட்டி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்றேன். அதை அவன் செஞ்சிருந்தான்னு வச்சுங்களேன், நான் பெருமைப்பட்டிருப்பேன். உண்மையிலேயே எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கு. வாழ என்னங்க, அவனுக்கு முப்பத்தெட்டு வயசு தாங்க. அவனுக்கு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது வயசு கூட ஆகலை. அவனுக்கு குழந்தை இருக்குது, மனைவி இருக்குது. வளர வேண்டிய பருவத்தில் அந்த பையன் வந்து காரியம் செய்யறதுக்காக மொட்டை அடித்து அவன் அந்த வேட்டி கட்டி போகும்போது என்ன அறியாமல் எனக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இது பண்ணியிருந்தோம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு இருதயமே அற்றுப்போன இவங்களுடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு பதவி வெறி. ஏன் இந்த பதவி வெறின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிமிஷம் இருங்க, தண்ணி கொஞ்சம் கொடுங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பதவி வெறிக்காக தான் இவனுடைய ஓட்டு வெறி, ஓட்டு பொறுக்கி கட்சி அரசியல் இவங்க செய்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி பாதிரியார் ஏன் இந்த மாதிரி மேடையில் பேசுகிறாரு? ஏன் பூர்ணச்சந்திரன் உயிர் போச்சு? எல்லாத்துக்கும் திமுகவோட ஓட்டு வெறி. ஓட்டு வாங்கி பதவியை பெறணும், பதவியை பெற்று கொள்ளையடிக்கணும், கொள்ளையடிச்சு சுகமாக வாழணும். ஒரு குடும்பமும் ஒரு கட்சியும் வாழ்வதற்காக பூர்ணச்சந்திரன் போன்று பல உயிர்கள் செத்து போனவன் அவன். அதுக்கு யார் பதில் சொல்ல போறாங்க? ஆனா கொச்சைப்படுத்துறது யாரு? எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க பாருங்க. ஒரு மன ரீதியாக சீழ்பிடித்த மனம் படைத்தவர்கள் மட்டும்தான். ஒரு அவன் ரொம்ப தெளிவா பேசுறான் அந்த ஆடியோல, ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா பேசுறான். எல்லாத்தையும் விட இன்னொரு விஷயம், திருமாவளவன் அந்த வீட்டுக்கு போனவங்கன்னு முயற்சி செய்கிறாரு.
ம்.
அவங்க அண்ணன் வந்து வரக்கூடாத எட்டு ஏழு எட்டு பேர் போய் விடுதலை சிறுத்தையிலேருந்து போய் பார்த்து பேசுகிறாங்க. என்னுடைய தம்பியோட நோக்கம் இதில் அரசியல் செய்கிறது கிடையாது, நீங்கள் வராதீங்க, thiruparankundram நம்ம குன்றத்தில் போய் நீங்கள் விளக்கேற்றிட்டு வேணா இங்கே வாங்க அப்படின்னு அவங்க அண்ணனும் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது யார் இதுக்கு காரணம்?
நீதிபதி அவருடைய தீர்ப்பை கொடுக்கிறார். நீதிபதி தீர்ப்பை தடுத்தவன் எவன்? அவன் தான் அதுக்கு காரணம். நீதிபதி தீர்ப்புக்கு பிறகு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எவன் போட்டான்? அவன்தான் அதற்கு காரணம். யார் சந்தனக்கூடை மட்டும் அலோ செய்துவிட்டு பர்மிஷன் கொடுத்துட்டு இதை தடுத்தவன் யார்? அவன்தான் அதற்கு காரணம். இங்க வந்து மாற்றாந்தாய் மக்கள் போன்று இந்த மண்ணின் பூர்வகுடிகளை, இந்த நாட்டின் விழுதுகளை, இந்த நாட்டின் வருங்கால சந்ததிகளை பொசுக்கும் வேலையை செய்பவன் எவன்? அவன்தான் அதற்கு காரணம். மாறாக இந்து இயக்கங்களை மேல் பழி போடுபவன் வக்கரம் பிடித்த மனம் படைத்தவன். அவங்க வந்து ஒரு உள்நோக்கத்தோட மட்டும் இல்லை, அரக்க குணம் படைத்த கொடூர மனம் படைத்தவர்கள் தான் இவர்கள்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.